Hi friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோவில் வந்து நான் வந்து ஒரு குட் நியூஸை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏற்கனவே உங்ககிட்ட நிறைய வீடியோவில் நான் வந்து சொல்லிகிட்டே இருந்தேன், சீக்கிரம் ஒரு குட் நியூஸ் வரும், அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுன்னு சொல்லிட்டு இப்போ அந்த குட் நியூஸை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகல, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து நான் நிறைய வளவளன்னு பேசாமல் ஃபஸ்ட்டு வந்து குட் நியூஸ் என்னன்னு சொல்லிடுறேன். என்னுடைய சேனலுக்கு வந்து monteziation கிடச்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். monteziation கிடச்சிடுச்சுன்னா நீங்கள் உடனே இனி வந்து இந்த ரூபா வரும் அப்படின்னு ஒன்று நினைக்காதுங்க. என்னோட சேனலுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் வாட்ச் அவர் தான் ரீச் ஆகுச்சு. இப்போ யூடியூப்ஸில் வந்து ஒரு ரூல்ஸ் வந்து ஒன் இயருக்கு முன்னாடி கொண்டு வந்தாங்க. Five hundred subscriber three hundred watch hour வந்து லாங் வீடியோஸில், அப்புறம் வந்து த்ரீ மில்லியன் வந்து வாட்ச் அவர் வந்து ஷார்ட்ஸ் வீடியோஸில் வந்து நமக்கு வந்து ஹாஃப் monteziation கிடைக்கும். எனக்கு வந்து லாங் வீடியோஸில் வந்து த்ரீ ஹண்ட்ரட் வாட்ச் ஹவர்ஸ் வந்து வந்துருக்கு. அப்புறம் சப்ஸ்கிரைபர் என்ன வந்து எனக்கு வந்து டூ தௌசண்ட் மேலே இருக்காங்க. அதனால தான் வந்து எனக்கு இப்போ வந்து ஹாஃப் monteziation கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இனி வந்து என்ன வந்து ஒரு தௌசண்ட் வாட்ச் அவர் வந்து நான் வந்து ஃபோர் மந்தில் அச்சீவ் பண்ணாதான் வந்து எனக்கு வந்து அது வரை விளம்பரத்தை ஆட் பண்ணி எனக்கு வந்து அது மூலம் வந்து இன்கம் வரும். அதுக்கு வந்து நான் இன்னும் ஃபோர் மந்தில் ரீச் பண்ணணும். பண்ணாமல் இருந்தால் எனக்கு இந்த வாட்ச் அவர் வந்து ஒன் இயர் ஆகுனா அந்த வாட்ச் அவர் வந்து பின்ன திரும்ப போயிட்டே தான் இருக்கும். நான் வந்து ஃபோர் மந்தில் இந்த தௌசண்ட் வாட்ச் அவர் வந்து ரீச் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தௌசண்ட் வாட்ச் அவர் ரீச் பண்ணியது வந்து உங்கள் சப்ஸ்கிரைபர் உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஏன்னா வந்து நீங்கள் தான் நான் போட்ட வீடியோஸை வந்து ரெகுலராக பார்த்தா தான் எனக்கு வாட்ச் அவர் ஆட் ஆகும். அது போல் தான் வந்து எனக்கு வந்து ஃபோர் தௌசண்ட் வாட்ச் அவரை வந்து ரீச் பண்ண முடியும். இப்போ வந்து நான் வந்து நீங்கள் என்னது ஃபோர் தௌசண்ட் வாட்ச் அவர் வந்து ரீச் ஆகல, அதுக்கு முன்னாடி வந்து monteziation கிடச்சிச்சின்னு ஏன்னு சொல்லுதீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கல. ஏன்னா வந்து எனக்கு வந்து இது வந்து ஒரு குட் நியூஸ் தான். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து ஃபுல்லாக வீடியோஸ் போடுவாங்க, போட்டுச்சு வந்து இந்த monteziation அப்ளை பண்ணும்போது வந்து அவங்களுக்கு வந்து இந்த சேனலில் வந்து ரீயூஸ்டு கண்டென்ட், ரிப்பீட்டட் கண்டென்ட் அப்படி நிறைய ப்ராப்ளத்தினால வந்து நிறைய ப்ராப்ளத்தினால வந்து சேனல் வந்து monteziation ஆகாமல் போகும். திரும்ப அப்பீல் பண்ணுவாங்க. சிலவங்களுக்கு கிடைக்கல, சிலவங்களுக்கு கிடைக்காது. நமக்கு வந்து அந்த ப்ராப்ளம் ஒன்றும் இல்லாமல் வந்து நான் வந்து சண்டே தான் வந்து எனக்கு வந்து three three thousand watch hour வந்து ரீச் ஆகுச்சு. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து யூடியூப் டேம் ஃபேஸுக்கு அதை வந்து அப்ளை பண்ணேன். பண்ணிட்டு வந்து அது உடனே ஆக்டிவேட் ஆகும். செகண்ட் வந்து நான் வந்து அது கூகுள் ஆட்சன்ஸுக்கு வந்து ஆட் பண்ணேன். ஆட் பண்ணி அது வந்து டூ டேஸ் ஆகும்னு சொன்னாங்க. எனக்கு வந்து ஆஃப்டர்நூன் ஆட் ஆட் பண்ணி ஈவினிங்கே வந்து சண்டே வந்து ஈவினிங்கே வந்து எனக்கு வந்து அது வந்து ஆக்டிவ் ஆகி அது பிறகு வந்து நேராக வந்து இந்த நம்மளுக்கு வந்து யூடியூப் வந்து நம்ம சேனலில் ரிவ்யூ பண்ணியது வந்து இன் ப்ராக்ரஸில் ஸ்ட்ரைட்டாகவே போயிட்டு போயிட்டு வந்து பின்ன சொன்னாங்க வந்து இதுவும் ஒரு டூ டேஸ் பிறகு தான் வந்து உங்கள் சேனலுக்கு வந்து ரிவ்யூ பண்ணி தான் monteziation நீங்கள் வந்து யூடியூப் பார்ட்னர் எலிஜிபிளாக இன்எலிஜிபிளான்னு வரும்னு சொன்னாங்க. எனக்கு வந்து கரெக்டாக வந்து மண்டே வந்து ஒரு ஃபோர் ஃபோர் தேர்ட்டி முன்னாடி நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது என்னுடைய சேனலுக்கு வந்து எனக்கு வந்து monteziation வந்து கிடச்சாச்சு. சூப்பர் ஸ்டார்ட். அப்புறம் வந்து மெம்பர்ஷிப்புக்கு நீங்கள் எலிஜிபிள்னு வந்துடுது. இது ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். இந்த ஹாப்பியான நியூஸ் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணது தான் இந்த வீடியோஸை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்குன்னு சொல்லிட்டு என்னோடய சேனலுக்கு வந்து இனி இன்கம் வரும்னு நினைக்காதுங்க. இன்கம் வாரது வந்து என்ன வந்து நான் வந்து தௌசண்ட் வாட்ச் மூவாயிரம் வாட்ச் அவர் தான் ரீட் பண்ணியிருக்கேன். இனி நாலாயிரம் வாட்ச் அவர் ரீட் பண்ணணும், ஆயிரம் வாட்ச் அவர் எடுக்கணும். அதை வந்து நான் ஃபோர் மந்த்துக்குள்ளாடி அந்த ஆயிரம் வாட்ச் அவர் எடுக்காமல் இருந்தால் நான் எனக்கு இந்த கிடச்ச வாட்ச் அவர் வந்து குறைஞ்சிட்டே போகும். நான் எப்படி ஃபோர் மந்தில் வாட்ச் அவர் எடுக்கணும் தெரியலை. ஆனால் வந்து இந்த குட் நியூஸை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா வந்து நிறைய பேர் சேனல் ஆரம்பித்து அந்த மாண்டிசீஸ் அப்ளை பண்ணும்போது ரீயூஸ்டு கண்ணனால அவங்களுக்கு வந்து மாண்டிசீஸும் கிடைக்காம போயிருக்கலாம். ஆனால் வந்து என்னுடைய சேனலுக்கு மாண்டிசீஸும் கிடச்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் உங்கள் என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குட் நியூஸை தான் ஷேர் பண்ணுறேன். இதை தான் கொஞ்ச நாளாட்டு என்ன சொல்லிட்டு இருந்தேன், உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் வரேன் குட் நியூஸ் வரேன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறேன். அப்புறம் வந்து எனக்கு ஒரு சேனல் வந்து நான் நியூவாக ஓப்பன் பண்ணியிருக்கேன். அந்த சேனல் என்ன சேனல் சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சேனலோட லிங்கை வந்து என்னுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஷேர் பண்ணுவேன். எதுக்காக ஓப்பன் பண்ணேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்கிறதா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.